ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வெயிலுக்கு ஏற்றாப்புல ராகி கம்பு சேர்த்த கம்பங்கூழ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் தண்ணி ஊற்றி அதை நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அடுப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ராகியை வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம்னா நேற்று நைட்டு ராகி மாவை கரைச்சி வச்சிடணும். மறுநாள் காலையில் கம்பு உங்களுக்கு வேணும்னா கம்பு அரைச்சி அது கூட சேர்த்துக்குங்க. மறுநாள் காலையில் சேர்த்துட்டு நைட் பகல் ஃபுல்லாக இருந்துட்டு ஈவினிங்காக இது செய்ய ஆரம்பிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் இது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது ரொம்ப கெட்டியாக இருக்குது. இது கூட நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்க அந்த ஒலையில் இந்த மாவை ஊற்றணும். ஊற்றி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் கைவிடாமல் கிண்டணும். இல்லைன்னா அடி கட்டி கட்டியாக பட்டுரும், கூழ் கட்டி கட்டியாக ஆகிடும், நல்லா வராது. அதனால் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவு கரைச்சி வச்ச மாவை இது கூட ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது நல்லா கிண்டி விடுங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கட்டி பட்டுரும், அதனால் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், 20 நிமிஷத்துக்கு அப்புறம் கூழ் ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம அப்படியே அடுப்பு அனலை தீ கம்மி பண்ணிவிட்டு அந்த நெருப்பு அனல் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வச்சு விடலாம். நீங்கள் கேஸில் செய்கிறதா இருந்தால் ஸ்லிம்மில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு விடுங்க. அனல்ன்றது இந்த அடுப்பு அனலுன்றதுனால அடுப்பு அனலை கம்மி பண்ணிட்டு அந்த அனல்லே அப்படியே வச்சுருக்கலாம். நான் மறுநாள் காலையில் எடுத்து பார்க்குறேன், நல்லா களியாக இருக்குது பாருங்கள் கூழ். இது கூட கருவாட்டு குழம்பு வச்சு அப்படியேவும் சாப்பிட்லாம், அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ கூழாக கரைச்சி குடிக்க போகிறேன். அதுக்கு நான் 2 கை அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது கூட உப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி குடிக்க வேண்டியது தான். இதுக்கு வந்து மோர் மிளகா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட சூப்பரான ஒரு காம்பினேஷன் சொல்கிற பாருங்கள், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலை இருக்குதுல்ல, அதை உரித்து அது கூட கூழ் கூட போட்டுட்டு அதை கடித்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வில்லேஜ் குக்கிங் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.